என்னையம்மா எல்லை மகமாரி, இந்த ஏழைகளை காக்கு சிவன் மாறி, இந்த ஏழைகளை காக்கு சிவன் மாறி, ஆண்டி பரமனிட எண்ணிட பகம் பெற்ற, ஆண்டி பரமனிட எண்ணிட பகம் பெற்றார். அழகான முருகனை
என்ன வீடு ஊருக்கு ஏய் பாலாஜி தோக்கலா யா ஊர் கலர்
அசுரரை பிறந்தவர்,
வாங்கடா தானே வாங்க அடேரா மண்ண.
அசுரரை பிறந்தவரே, இந்த அடிமைகளை காக்க சிறந்தவளே, இந்த அடிமைகளை காக்க சிறந்தவளே, அன்னையவர் திருவடியை என்னாலோ நான் மறவேன். அன்னையவர் திருவடியை எம்மா அலையார்வத்தில் நான்கு துளங்கிட, அலையார்வத்தில் நான்கு துளங்கிட, அன்னை மக மறு பெரு விளங்கிட. பேர்விளங்கும் மகன் சகோதரியே, உந்தன் பெருமைகளை சொல்ல முடியலையே. எம்மா பேர்விளங்கும் மகன் சகோதரியே, உந்தன் பெருமைகளை சொல்ல முடியலையே.
பேசனவு குசுதம்மா அச்சியாரே உன்புகளே. பேசனவு குசுதம்மா அச்சியாரே உன்புகளே. பெரிய நாயகி அவதாரம் கொண்டாய், பெரிய நாயகி அவதாரம் கொண்டாய், உருவமாய் என்னூர் எல்லையில் அமர்ந்தாய். நின்று வர தந்துடுவாய். நின்று வர தந்துடுவாய் தாயே. இவர்கள் நிம்மதிக்கு என்றும் துணை நீயே. நின்று வர தந்துடுவாய் தாயே. இவர்கள் நிம்மதிக்கு என்றும் துணை நீயே. அன்றொரு நாள் தில்லையிலே ஆடு மனம் கழித்தவளே. அன்றொரு நாள் தில்லையிலே கழித்தவளே. அம்மா, இது அன்னையா அரசல் லிங்கத்தின் பாட்டு, அன்னையா அரசல் லிங்கத்தின் பாட்டு, அகிலமும் அருளை காட்டு.
நாய்க்கு பிடிச்சு போச்சு.
அது குலைக்கல, என்ன கூப்பிடுது. வரவேற்பு போயிட்டு வா வா வரவேற்பு. மரத்தால் குத்தி மாரியம்மனுக்கு பொங்க வச்சேன். மாரியம்மா தாயே ஐயா மாமனா மாமியா சாவணும். மாரியம்மா தாயே ஐயா மாமனா மாமியா சாவணும். ஒரு படி நெல்லு குத்தி உன் சக்திக்கு பொங்க வச்சேன். உன் சக்தி தாயே ஐயா ஓப்படியா சாவணும். மூணு படி நெல்லு குத்தி முத்தாரம்மா பொங்க வச்சேன். முத்தாரம்மா தாயே ஐயா மூத்தாரு அஞ்சு படி நெல்லு குத்தி அங்காளம்மா பொங்க வச்சேன். அங்காளம்மா தாயே என் ஆம்பளையா சாவு.
ஏய் தேவடியா.
அப்புறம் நான்
ஏய், நாத்தனாரு மூத்தாரு எல்லாத்தையும் சொன்ன ரைட்டு.
ஏ அதை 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 தூக்கி கொண்டு போய் கொளுத்தி விடு.
ஏய், என்ன ஆம்பளையா சாவணுமா?
ஆ ஆ ஆ இதுதான் ஃபர்ஸ்ட். ஆ சொல்லு, எதுக்கு நினைக்கிற அடிக்கிற?
ஆம்பளையா சாவணுமா? அடிவோம். ஏய், மாமனா சாவணும், மாமியா சாவணும், நாத்தனா சாவணும், மூத்தார் சாவணும், இதெல்லாம் சரி.
நல்லா ஆ ஆ ஆ
ఆ ఎక్క తలోట కుసులోట
இவங்கெல்லாம் செத்தா உனக்கு எந்த புண்ணியமும் இல்ல. இந்த ஆம்பளையா செத்துட்டா உனக்கு யாரடி எடுக்க பிடிக்க வேலை செய்வா?
కుత్తు నూసి ఇల్లు చూడు.
நீ செஞ்சுதான் இங்க அது மிச்சமா போய் கிடக்கு. ஆளுதான் கடப்பாற மாதிரி ஒண்ணு.
ஆமையா செத்துட்டா
ஏய், அப்படி நான் செத்துட்டா இந்த பொட்டு வைக்க முடியுமா என் தங்கம்?
ஆ ஆ தங்கம் தங்கம்னு விட்டா என்னை ஏச்சி விட்டு போடுவேன். ஒரு பொட்டு எதுக்கு ஒரு பொம்னாட்டி வைக்கிறாங்க தெரியுமா?
எதுக்கு?
பெருசா பொட்டு வச்சோம்னா கட்டுன புருஷன் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயிலோட ஆயில் கெட்டியா இருக்கணும்.
ஆ,
அதுக்கு தான் பெருசா வைக்கிறது.
அதே சுருக்கி வச்சா
சுருக்கி வச்சா சுருக்கிக்கிட்டு சுடுகாட்டுக்கு போடுவேன்.
அப்ப என் பொண்டாட்டிக்கு பெருசு.
ஆ பாரு,
ஏய்,
வண்டிக்காரர் என்னமா போறாரு. போ,
உன் பொண்டாட்டி நல்லா வட்டனையாளா மாதிரி வச்சிருக்கிறா ஊற போனவன்.
போற போனா தான். எப்பா உங்க ஆர்கெஸ்ட்ராவில் என்ன மாதிரிலாம் ஆள் இருக்குதா? என்ன ஒரு பொங்கல்ல வைக்கிறாங்க வெள்ளம், நீ தான் என்
ஏய், நேற்று தெரியுமா உனக்கு?
எப்பா டைம்.
செல்லம்.
ஏய், நேற்று தெரியுமா உனக்கு?
என்னது?
நேற்று பாட்டு கச்சேரியில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் மேக்கப் பண்ணி கொடுத்தா துரைசாமி தான்.
ஓ, அவர்தான் மேக்கப் ஆளர்.
ஆமா, நேற்று வரல அவன், அதனால தான் ஆளு
ஆ ஓ
ஏய், அப்ப என் பொண்டாட்டிக்கு பெருசு
எது போட்டு எங்க வச்சிருக்க?
பொட்டு.
நீ இனிமே இங்க வர இப்படி இங்க பாரு, இனிமே பொட்டு நான் வைக்க மாட்டேன்.
கை வாட்டண்டி.
நான் அழைக்கிறேன், நாளைக்கே நீ சாவற.
ஏய், அப்படி நான் செத்து போயிட்டா இந்த பூ வைக்க முடியுமா என் தங்கம்?
செத்து போயிட்டா இப்படிதான் நான் பூ தானே, பூ வேணாம், ஒண்ணு வேணாம். இந்தா
பிச்சு போடுறதுக்கு மொயா ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி வச்சாங்க.
உன் பாறையில போட்டதான் நினைச்சுக்கிற, போய் சேரு.
ஏய்,
இவன் தொல்லை ஒரு பக்கம், இவன் அண்டங்கார தொல்லை ஒரு பக்கம்.
ஆ, நீ
அவன் என்னடி பண்ண?
ஏன் ஆம்படா இல்ல, ஆம்படா இல்லாத நேரத்துல கையை பிடிச்சி கையை பிடிச்சி
இல்லாத பாவம் ஏப்பிறானா? நீ அதுக்கு ஒத்துக்க மாட்டியா? மாட்டியே.
ஒத்துக்க மாட்டேனே.
ஆ
சும்மா சும்மா நெண்டி நெண்டிட்டே இருந்தது.
ஆ, அவனுக்கு
வந்தது ஒரு நாள் வேகாலம்
அவனை செருப்பாலே அடிச்சிருப்பிய.
கோபக்காரியாச்சா?
இல்ல, மூத்தாரு தானே விட்டு கொடுத்துட்டான்.
ஏய், யாரையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னா இங்க வந்து சொல்றியே தேலாமா?
சரி,
ம், நீ சட்டமன்ற போட்டுட்டு என்ன பண்ற?
ஆ,
என் அண்ணன் கிட்ட தானே போன, அடுத்த வந்துட்டு போகல இல்ல, அது நம்மளோட இருக்கட்டும்.
இல்ல இல்ல, இவன் பரவாயில்ல.
அப்படி நான் செத்து போயிட்டா உன் கையில வளையல் போட முடியுமாடியோ தங்கம்?
ஆ என்ன பண்ற? சும்மா மேல கிள கை வைக்கிறவன் விளக்கு மாத்திரம் வாங்கி போடுவான்.
வலையெல்லாம் எனக்கு வேணாம்.
ஏ
ஒரு போடுறது கண்ணாடி வலையில
ஆமா.
யானை வளர்க்க முடியல.
ஒரு யானை பானை வளர்க்க முடியல,
ஆமா.
ஆ
ஒரு துணி துவைக்க முடியல.
ஆ
ராத்திரில இவன் பண்ற படுகாலத்திலேயே பாதி வலையில உடைச்சு போகுது.
நீ ஒரு உண்மை கட்ட புள்ளமா பின்ன என்ன பின்ன நீ பாரு பூரா பித்தளை யானை வெங்கலத்தை எல்லாம் போட்டு ஈ ஆழமா வாங்கின பாரு.
இங்க இப்படி கையை பிடிச்சி அமுக்குறாங்க.
நானே உம்மா குரு கொரோனா திரும்ப சும்மா குடும்பம்.
இதா
ஆ ஆ ஏய் என்னடா?
எப்பா இல்ல கேக்குறேன், நானே இம்மா கொடுமைப்பட்டிருக்கேன்னா இவங்கிட்ட அந்த திருமலை என்ன பாடுபட்டானோ எங்க காணும்.
ஆ ஆ அது போன வருஷம்டா. அது அது என்ன பேசுற?
நான் கேறேன். ஓ போயிட்டா
ஏய் அப்படி நான் செத்து போயிட்டா உன்னை நான் தொட்டு கட்டின மாதிரி தாலி மனசுல அப்படி தொட்டு கட்டின மாதிரி தாலி அடுத்துருவாங்க நீ செல்லம்.
ஆ அதுக்கு என்ன தாலி எடுத்துருவாங்களா?
ஆமா.
ஏ மாமா
ஏ செல்லம், ஏ தங்கம், ஏ பிள்ளை, ஏ வேணாண்டி, ஏ வேணாண்டி, வேணாண்டி, வேணாண்டி.
மாமா நீ செத்துட்ட போடின்னா நான் தாலி அறுத்துருப்பேன். சாமி, இந்த சண்டால பூமியில நான் எப்படி இருப்பேன்?
ஏண்டா டேய்
எழுந்திரி சாமி, சாமி,
நேத்து ரெண்டு மணின்னு இன்னைக்கு ஒரு மணி என்னதான் நினைச்சிட்டு
கடிச்ச பெருசா இருக்கா?
ஏ ஆண்டி ஆண்டி சாமி.
ஏண்டா என்னடா அந்த இடம் பஞ்சாயத்து தானே இருக்கு, ஏன்டா கீழே விழுகிற?
ஏண்டா இந்த சவலி குப்பத்துல பணம் அதிகமா இருக்குதா?
ஏய் என்னன்னு கேளியா?
ஆமா ஆமா,
மாத்தி கூப்பிடுறாங்க.
ஆட்டக்காரனுக்கு ரெண்டு லைட்டு கட்டினாவே போதும், நாலு போகஸ் லைட்டு கட்டிக்கிறீங்க ஆட்டத்துக்கு. உங்களுக்கு எல்லாம் என்ன பணம் அதிகமா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கட்டிருக்கிறது ஒரு லைட்டு தான்.
அப்ப ஏங்க எனக்கு நாலா தெரியுதா?
ஏண்டா இப்ப என்னடா ஆச்சு உனக்கு?
ஆமா, இந்த தேங்காய் கொடுத்தாங்களா உடைக்கிறதுக்கு பூஜை பண்ண? அது உடைச்சிங்களா?
உடச்சி தானே போட்டிக்கு பின்னால வச்சுக்கிறேன்.
அது பொட்டிக்கு பின்னாடி தான் தோர்த்தாமி கீழே.
ஏன் எங்க போச்சு?
ஆ
நான் தான் சட்னிக்கு
அந்த தேவடைய எடுத்து எங்க வச்சுக்கிறான் அவனே.
ஏன்டா வச்சுக்கிறானா?
எப்படி இன்னும் குறை காலம் ஆட்ட அவர் ஆடுறதா இல்ல இந்த ஜவுளி குப்பத்தோட சாவத்தா? எப்படி ராமதாஸ் பக்கத்துல என்ன தூக்கி போஸ்ட் போடலான்னு பாக்குறீங்களா?
போக முடியாதுப்பா. ஏ தேங்காய் தான் என்னடா பேச வேணுமா வச்சுக்க. தேங்காய் தேங்காய்
மெய்யாலுமே தேங்காய் தானே.
தேங்காய்.
அதனாலதான் பையன் வாங்கி போய் கீழே வந்தான்.
அதை அடிச்சு என்ன பண்ண மண்டை?
இதுல வேற நெத்தியில இவன் குத்தி குத்தியா தையல் போடுற மாதிரி இங்க பாரு.
ஐயோ
போன வாரம்
உனக்கு என்ன ரெண்டு பக்கமும் வச்சுக்கிட்டு எனக்கு எரியுது உள்ள, இவனுக்கு வலிக்குதான்.
என்ன தேங்காமா அது?
இது பேரு பால் தேங்காய்.
அப்படி நான் செத்தா கூட போறேன்.
ஆ என்னைக்கு சாவர என்னைக்கு சாவர பின்ன என்ன?
அப்புறம் யார் தான் என்னைக்கு சாவரியா? அப்படி நான் செத்துறா என்ன பண்ணலான்னு இருக்கிறா?
ஏன் நீ செத்தா எனக்கு நல்லா வாட்டம் தான்.
ஏன் என்ன வாயிர போட்டுக்கோ. ஏன்
ஆ நான் ஏன்னு கேட்குறியா? நீ எல்லாம் சாவணும்.
செத்தா ஆ
நீ செத்துட்டா நான் முக்கியமா ஒரு ஆளுக்கு பொங்க பொங்க வைப்பான்.
யாருக்கு?
யாருக்கு? காளியம்மனுக்கு.
ஏன்
காளியா காளிய பாடு
காளியம்மனுக்கு பொங்க வச்ச
காளியம்மனுக்கு பொங்க வச்சா காளியம்மா தாயே என் கள்ள புருஷன் வாழணும். காளியம்மா தாயே என் ஆம்படையும் சாவணும். ம்
யாரு அந்த கள்ள புருஷன்?
யாரு? ஏழுமலையா? எந்த ஏழுமலை?
அதான் ஒருத்தர் சேர விட்டு ஏந்திரா தாளகாரன் அவரு.
அவரு எனக்கு துண்டு போட்டாரு அவரா? அவருன்னா எனக்கு ஓகே.
ஏன் வெள்ளை ஆ ஆ
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். நம்ம கோயந்த மாமன் இருக்கான் சின்னவன்.
ஆ
ஓ, அவனை வாட்டமா இருக்கிறான்னு அவனை பாக்குறியா?
ஓ சாப்பிட்டு சொல்லி பாத்துருக்கானுங்களே.
அங்க இருக்காரு.
ஏண்டி என் குடும்பத்தை கலத்தது போதாதுன்னு கோயிந்தா இப்பதான் சாவணி குடும்பத்துல கொடி கட்டி பறக்கிறாரு. அவர் குடும்பத்தை அவர் குடும்பத்தை கலைக்க பாக்குறியா? அவர் குடும்பத்தை கலைக்க பாக்குறியா?
ஆடுறா, ஆட்சி பாடுறா.
அவர் அவர் குடும்பத்தை கலைக்க பாக்குறியா?
எந்த பக்கம் ஆடுறா நீ ஆடுறா.
அடிமா தேவடியா. நம்ம தூரம் வராதுக்கா, ஏங்க பயப்படுற?
தேங்காய்.
போடா போடா போடா.
அடிமா தேவடியா. ஆம்பளை ஆம்பளை இதுக்கு மேல தேவையில்ல விடுவனா? ஏய் தேவடியா. அடிமா வாத்தா யாருக்கிட்ட ஆம்பளை என் மயிறு அவன் மயிறு என் கையில அம்மால.
ஏய்
ஏன் உன் பொண்டாட்டி எங்க பூர்த்திடா? பொண்டாட்டி அது மயிர்டா இது. டேய்
நல்லா புடுங்கடா என் மயிரா குடுறா. இப்படித்தான் இருக்கும் இப்ப.
டேய், அரசன் மகன் துர்ச்சாதாரன் மகன் சல்லியன் மகன் மர்த்தகுனி என்னோ பேரரசன் முதலா எத்தனை பேர் பட்டாலும் கெட்டாலும் அது பெரியதன்றோ.
பெரியதன்றா
இந்த பாரர தாழ்வதற்கு இருந்த என் பார்த்தன் மகன் ஒருவன் பட்டானாகில்
கோயில விட வேணும் மட்டும் வச்சு
பட்டானாயில்
சைலன்ஸ். இனி யார் அரசுக்குரியது என்று என்றுரைத்தார் அந்த கோமான்.
அந்த ரோமான் ஆ
இந்த நல்ல நேரத்திலே கொசப்பாடி நன்னகரத்திலே இருக்கும்படியான
ஆ
எஸ்ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்பேற்பட்ட நிலம் விற்கவோ வாங்கவோ, அதாவது விற்பனை செய்யும்படியான வீட்டு மனையோ அனைத்து வியாபாரமும் செய்யும்படியான அன்னார் கேசவன் அன்னார் அவர்கள் கொசப்பாடி கேசவன் அன்னார் கையினால் கொடுக்கப்பட்டது ரூபாய் நூத்தி ஒன்று.
விற்பனை உள்ளவர் ஆ நூத்தி ஒன்று.
அன்னாருக்கு தொழில் முன்னேற்றம் அடைந்து அம்மன் துணை இருந்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று காலு தலை நோகாமல் கண்ணார் வராமல் ஒன்று கோடி ஒன்று லட்சமாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ
காசு மோளம்.
ஜெயம். மகாராஜராய ஸ்ரீ மகாகணம் தங்கிய
தங்கிய
ஏதோ நம்ம நாடக ஆசிரியராக இருக்க முடியாத கோவிந்தன் திருக்குமாரனா இருக்க முடியாத பாரதராஜி அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளது.
கோவிந்தன் மகனாகிய ஆ வழங்கியுள்ளார்.
தம்பிக்கு வானுடைய வலிமையும் குபேர சம்பத்து மார்கண்டனுடைய ஆயுளும் பெற்று ஒன்று கோடி ஒன்று லட்சமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
பெற்று பிரார்த்திக்கிறேன்.
ம் ஆ தலை தலை புரியல.
போர் அடிச்சுட்டு அப்படியே அப்படியே பால் பாத்துக்கலாம்.
இல்லை
ஏய், ஆஃப் பண்றா.
இந்த